துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் பார்க்கும் பொழுது அவர்கள் இயல்பாகவே எல்லோருக்கும் உதவும் குணம் படைத்தவர்கள். மகிழ்ச்சியான தருணங்கள் என்று சொல்லும் பொழுது மகிழ்ச்சி இருக்குது, அவங்க மனசுல ஒரு சந்தோஷம் இருந்துட்டாலே எல்லாரையும் பாராட்டக்கூடியவர்கள், எல்லாரையும் கொண்டாடக்கூடியவர்களாக இருப்பீங்க. எந்த சூழ்நிலையிலும் நீங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டீங்க. இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கும் கோபம் வரும். அது எப்படி வரும்னா அந்த கோபம் தீராத அளவுக்கு வரும். அதுதான் கோபமா இருக்கும். அதான் உடனே உடனே கோவப்பட்டு சமாதானம் ஆகிறவங்களை கூட கொஞ்சம் சமாளிக்கலாம். உங்களை மாதிரி ஆட்களை வந்து சமாளிக்கவே முடியாது. கோவமே வராது, வந்துட்டா அதுக்கப்புறம் அவங்கள சமாதானப்படுத்துறது சாதாரண விஷயம் இல்லை. இதுதான் துலாம் ராசியின் இயல்பு. இது பெரும்பாலான துலாம் ராசிக்கு இப்படிதான் இருக்கும். அதுவும் இந்த பெண் துலாம் ராசிக்கெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. ரொம்ப அமைதியா இருப்பாங்க, சாதாரணமா இருப்பாங்க, எல்லாத்தையும் ஏத்துக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு பிடிக்கும் வரை எல்லாமே சரியா அமையும். என்னைக்கு அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை ஏத்துக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் அவங்க கோவமே வரும். அந்த அளவிற்கு அவங்களுக்கு பொறுமையும் நிதானமும் இறைவன் கொடுத்துருக்கான். அதையும் மீறி அவங்க கோவப்படுறாங்கன்னா அந்த அளவிற்கு இவங்க மற்றவங்க இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொல்லைகளாக தாங்க இருக்கும். மற்றவங்களால தான் நிறைய இடத்துல அவங்க கஷ்டமே படுவாங்க. தேவையில்லாத அவமானங்கள்லாம் சந்திக்கும் பொழுது கோபம் வரதான் செய்யும். இதையெல்லாம் துலாம் ராசிக்கு இயல்பான குணங்கள்ங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நல்ல பலன்கள் கிடைக்கும் பொழுது இந்த பொழுதாக தான் இருக்குது. இந்த காலம் உங்களுக்கு திட்டமிடல் எல்லாம் சரியா நிறைவேறும். நீங்க எதை திட்டமிட்டு முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சியானது உங்களுக்கு பலன் பல மடங்கு நன்மையாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் அப்படிதான் இருக்கு. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலம் மிக்கவராக இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். எது செய்தாலும் உங்களுக்கு லாபகரமானதாக அமைய சுக்கிரன் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாருங்க. சுக்கிரன் சப்போர்ட்டுங்கிறது உங்கள் ராசிநாதன். எந்த ராசியா இருந்தாலும் அந்த ராசிநாதன் சப்போர்ட் கிடைச்சாலே நமக்கு பல பிரச்சனைகள் எளிமையா தீர்ந்துருச்சு, பாதி பலம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் சூரியனும் உங்களுக்கு அடுத்ததாக பார்க்கும்பொழுது சூரியன் வந்து நல்ல இடத்தில் இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குங்க. மனசுக்குள்ள கவலைலாம் கிடையாது. இனி உங்களுக்கு சந்தோஷமும் இன்பமும் அதிகரிக்கக்கூடிய காலம்தான். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு உரிய அங்கீகாரமும் உங்களுக்கு உரிய நல்ல பேரும் இப்போ வந்து கிடைக்குங்க. ஏன்னா எத்தனையோ இடத்துல செஞ்சுட்டு நிறைய செஞ்சுட்டு வீணா போனவங்க நான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களாக இருந்த துலாம் ராசி செய்ததற்கு அத்தனைக்கும் பலன்கள் இப்போ கிடைக்குதுங்க. நல்ல நன்மைகளை செய்த உங்களை தேடி வந்து பாராட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உரியது யாரும் தட்டி பறிக்க முடியாது. அதுதான் உண்மை. உங்களுக்கு உண்டானது உங்களுக்கானதாகத்தாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றங்களும் நல்லதும் நடக்கக்கூடிய அமைப்பை இப்போ கொடுத்துருக்காருங்க. காலமானது சூரிய பகவான் மூலமாக உங்களுக்கு வழிவகை ஏற்படுது. எல்லா விதத்திலும் நன்மைக்கான வழிவகையாக இருக்குதுங்க. இதெல்லாம் ஏற்பட்டாதானங்க ஒரு மாற்றம் கிடைக்கும். இப்படியே ரொட்டேஷனாக அப்படியே போயிட்டு இருக்க முடியாது. கொஞ்சம் ஒரு மாறுதலை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு இது அற்புதமான காலம் தாங்க.
இதனால் உடல் மற்றும் மனம் வந்து ஒரு தெளிவாக இருக்கும். மனசுக்கு ஒரு நிம்மதி, நிறைவான அமைதி கிடைக்கக்கூடிய காலம். இந்த மனசு நிம்மதி இருக்கிறதுனாலேயே உங்களுக்கு தேக ஆரோக்கியம் பலமாக இருக்கும், ஒரு தைரியமாக இருக்கும். அந்த ஒரு சப்போர்ட் கிடைச்சிருச்சு, எனக்கு எல்லா விதத்துலேயும் நல்லா இருக்குது அப்படிங்கும் பொழுது நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லைங்கிற ஒரு உறுதி ஏற்பட்டுடும். அந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்கள் உடல் பலத்தை நல்ல ஒரு வலுவானதாக மாற்றிடுங்க. எல்லாமே இறைவன் செயல் தாங்க, எதுவும் நம்ம கையில் இல்லை. ஆனால் நாம் செய்யும் நல்லது எல்லாமே இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கார்லே, அது எல்லாமே நமக்கு நன்மையாக வரக்கூடிய காலம் இதுதாங்க. நீங்கள் செய்த நன்மைகள் அத்தனையும் உங்களை தேடி வரக்கூடிய காலம் கூட இதை நீங்கள் வச்சுக்கலாம். கிரக மாற்றங்கள்னு பார்க்கும் பொழுது நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலங்க. அதே போல் எல்லாத்தையும் சிந்தித்து செ செயல்படக்கூடிய காலமும் இதுதான். நீங்கள் திறமையாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுற விதம் ரொம்ப சூப்பராக பண்ணுவீங்க, திறமையாக இருப்பீங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு தவறு ஏற்படாத அளவிற்கு சிக்கனமாகவும் பக்குவமாகவும் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக துலாம் ராசி மாறிடுவீங்க. ரொம்ப அழகாக பண்ணுவீங்க. இதெல்லாம் வந்து நேச்சராக இயற்கையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில நன்மைகள்ங்க. இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு செயல்கள் எல்லாம், உங்களுடைய செயல்கள் அத்தனையும் வெற்றி அடைய பல முறை நீங்கள் யோசித்த அனைத்துமே உங்களுக்கு வெற்றி திட்டமாக தாங்க இருக்கும். இப்போ வெற்றி ஈஸியாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணணும். வெற்றி கிடைக்கும், நான் பேசாமல் இருந்தால் எப்படி கிடைக்கிது பார்ப்போம் அப்படின்னா அது ஒன்றும் நம்ம யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். நீங்கள் எதரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு நன்மையாக நடக்கக்கூடிய காலங்கிறதுனால எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படுதுங்க. அதே போல் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இது வேணால் நீங்கள் அமைதியாக வீட்டிலேயே உட்காந்துருந்தா கூட உங்களை வாய்ப்பு தேடி வரும். ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும், முயற்சி பண்ணணும். முயற்சியை தேடி வந்து நீங்கள் தான் போகணும். ஆனால் வாய்ப்பை தேடி நீங்கள் போக தேவை, வாய்ப்பு உங்களை தேடி வருது அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் உங்கள் முயற்சியை மட்டும் முழுமையாக போட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சரியான அமைப்பு தாங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகிழ்ச்சியான தருணம், மன மகிழ்ச்சி ஏற்படும், மன நிறைவு ஏற்படும். மன நிறைவுன்றது எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுங்க. இதுதான் உறுதியான உண்மை. என்னதான் நமக்கு பொருளாதார ரீதியாக நல்லா இருந்தாலும் சிலதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும் மனசு. ஆனால் அந்த மனசு அமைதி அடையுதுன்னா நாம் ஏதோ சாதிச்சிருக்கோம்னு அர்த்தம். அதுதான் இப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதனையாளர்களாக இருக்கிறீங்க. அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்கணும். என்னென்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சமநிலையுடன் பார்க்கணும். பாரபட்சம் இல்லாமல் நீங்கள் இருந்தாலே பல மடங்கு மாற்றங்கள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இன்பம் இருந்தாலும் சரி, துன்பம் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நாம் என்ன பண்ணுறோன்றதுல மட்டும் உறுதியாக இருக்கணும். இன்பம் வந்துட்டா ரொம்ப சந்தோஷப்படுறதும் தப்பு தான், துன்பம் வந்துட்டா தோல்றதும் தப்பு தான். ரெண்டுத்தையுமே எப்படி அணுகணும், எதன் மூ எதை மாதிரி நம்ம ஹேண்டில் பண்ணுறோன்றது தெரிஞ்சாதான் நீங்கள் எல்லா விதத்திலும் சரியாக இருக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு சமநிலையில தான் இருக்குது. ஒரு நாள் கஷ்டமாக இருக்க மாதிரி மனசுக்கு தோணாலும் ஒரு ச ஒரு நாள் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. ஆனால் அந்த கஷ்டமாக இருக்கிற அன்னைக்கு ஃபுல்லாக டென்ஷனாக இருக்கக்கூடாது.
சரியா போயிடும், இது இதையும் கடந்துருவோம் அப்படின்னு இருக்கணும். எல்லாமே காலம் தாங்க நமக்கு கணிச்சு கொடுக்குற ஒவ்வொரு விஷயமும் காலமும் பஞ்சபூதங்களும் தாங்க நமக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் இந்த பிரபஞ்சமும் நமக்கானதை தேடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. நாம தான் கொஞ்சம் அதில் வந்து தெரியாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலம் தாங்க. புரிதல் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே நிறைய விஷயங்களை இது நாள் வரைக்கும் யார் எப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற புரிதல் இருக்குது. அப்போ இனி வரக்கூடிய காலங்களை சரியாக முறையாக பயன்படுத்துறதுக்கு எல்லா வழிவகையும் ஏற்படுங்க. அதே போல் பண வரவு நல்லா இருக்குதுங்க. பண வரவு ஏற்படக்கூடிய காலந்தாங்க இந்த காலம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலம் கூட சொல்லலாம். நீங்கள் அதை சரியாக முறையாக பயன்படுத்திக்கிட்டா இதுவும் ஒரு அற்புதத்திற்குரிய காலம்தான். கடந்த காலங்களை காட்டிலும் இது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலமாகத்தாங்க இருக்குது. அதே போல் குரு பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும், பண வரவு இருக்கும், தொழிலில் இருந்து வந்த நஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. ஏன்னா லாபம் இல்லாமல் பொருளாதார ரீதியாக நீங்கள் நிறைய சிக்கல்களை இப்போ அந்த சொந்த தொழில் செய்தவர்கள் தான் அதிகமாக கஷ்டப்பட்டவங்க. என்னதான் நமக்கு பொருள் பின்னாடி நிறைய பேக்ரவுண்ட் நம்ம வசதியானவர்களாக இருந்தாலும் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வெறுமா ஒன்றும் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சால் கஷ்டம்தான். அந்த மாதிரியான அமைப்பில் இருந்து இப்போ மாறுறீங்க, எல்லாமே லாபகரமாக இருக்கும். தொழில் எல்லாம் வளர்ச்சி பெறக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. தொட்டது துலங்கக்கூடிய காலம் கூட சொல்லிக்கலாம். அதே போல் புதிய முயற்சிகளை செய்தால் இப்பொழுது உங்களுக்கு பலன் இருக்குதுங்க. புதுசாக நான் இதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணட்டுமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் அதை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சு இருந்தால் தாராளமாக பண்ணுங்க. இல்லைங்க ஏற்கனவே நான் இந்த தொழிலில் இருக்கேன், இந்த தொழிலே நான் பெ மேலும் பெருசாக்கலாமான்னா அது இன்னும் சிறப்புங்க. அது இன்னும் உங்களுக்கு பலமானதாக மாற்றி கொடுக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு உரிய பலன்கள் கிடைக்கக்கூடிய காலம் இது. அதனால் பொருளாதாரத்தை நீங்கள் எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் சில இடங்களில் உங்களுக்கு சரியான அமைப்பு தாங்க. பொருளாதார ரீதியாக அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. ஏற்கனவே கொடுத்த இடத்துல இருந்து கூட இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சாதகமான சூழ்நிலை இருக்குது. திடீர் பண வரவு யோகத்தை தரக்கூடிய காலம்தான் இது. நான் வரவே வராதுன்னு நினச்சேங்க, ஆனால் வந்துருச்சுங்க. ஆச்சரியமாக இருக்குங்க. கடவுள் எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டாருன்னு நீங்கள் சொல்லக்கூடிய அமைப்பை இப்போ கொடுக்கும் இறைவன். அந்த மாதிரியான அமைப்பாக இந்த காலம் உங்களுக்கு நல்ல நேரமாக இருக்குதுங்க. செவ்வாயும் உங்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. பிரச்சனைகள் இல்லை. உடம்புல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீந்துருது.
என்ன ஒன்று, இந்த உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் மட்டும் இருக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்குது. அந்த ரத்த பந்த உறவுகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மட்டும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்குது. மன சங்கடங்கள்லாம் நீங்கும். இந்த கோர்ட்டு கேஸில் ஏற்கனவே கேஸ் நடந்துகிட்ருக்கு, கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கு அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருக்கணும். டக்குன்னு கோவப்படுறது, சில நேரங்களில் அந்த இடத்துல வந்து நம்ம உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயங்களை சொல்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. வண்டி வாகனங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இப்போ வாங்கணும்னா வாங்கிக்கலாம். விருப்பப்பட்டதை செய்யக்கூடிய காலம் கூட சொல்லலாம். வண்டி வாகனம், வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டை அழகுபடுத்துறது, இதையெல்லாம் உங்களுக்கு இப்போ கை வந்த கலையாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செய்யறதுக்கு ஆர்வமாக இருந்தீங்க இல்லையா, திட்டம் போட்டுட்டு இருப்பீங்க, இதெல்லாம் செய்யணும் பிளான் இருந்திருக்கும். ஆனால் அந்த பிளான் எதுவும் செய்ய முடியாமல் இருந்த காலமெல்லாம் போயிடுச்சு. இப்போ எப்படியெல்லாம் நீங்கள் உங்களை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டை அப்படியே சரியாக அமைச்சிக்கலாம், அழகுபடுத்திக்கலாம். ரொம்ப ஒரு மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் வெளியே வந்து இப்போ வரும். எல்லாரும் நினைப்பாங்க, இவ்வளோ அழகாக வீட்டை இவங்க எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்ற அளவுக்கு உங்களுக்கு அந்த உற்சாகம் கிடைக்கக்கூடிய காலம் இது. அதே போல் குரு பகவானால் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை சமாளித்து சரியாக எடுத்துகிட்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. அதனால தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை அழகாக ஹேண்டில் பண்ணி உங்களுக்கு சாதகமாக்க சரியாக மாற்றிக்கக்கூடிய நேரம் இது. இதெல்லாம் சிறப்பு தாங்க. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தையும் சவால்களையும் சந்தித்து அதுலேயும் வெற்றி பெறுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதையும் நீங்கள் செய்கிறீங்கன்னும் பொழுது உங்களுடைய தரம் உயருதுன்னு அர்த்தங்க. அந்த இடத்துல உங்களோட கெப்பாசிட்டி அதிகமாகுது. நீங்கள் யாருங்கிறது மற்றவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கக்கூடிய காலமாக இருக்கும். கொஞ்சம் எல்லாரும் யோசிப்பாங்க, உங்ககிட்ட இனிமேல் அனாவசியமாக வச்சுக்க கூடாதுங்கிற சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு அமைப்பு தாங்க. சந்தோஷத்திற்குரிய காலம்னா இதுதாங்க. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் பெரியவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சின்ன வாக்குவாதமோ பிரச்சனைகளோ இருந்து மனசங்கடங்கள் இருந்து இல்லை பிரிவாக கூட இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்யம் ஏற்படும். தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு அவங்களோட பிளஸ்ஸிங் கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா பெரியோர்களின் உதவியோ இல்லை பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைத்தாலே யாராக இருந்தாலும் வெற்றி அடைஞ்சிடலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ துலாத்துக்கு இருக்குது. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அமைப்பு தாங்க. பண வரவும் சிறப்பாக இருக்குது, மாற்றங்கள் நல்லா இருக்குது, அந்தஸ்து உயரக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க, கௌரவமாக இருக்கிறீங்க. எதெல்லாம் உங்களுக்கு உரியதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை இறைவன் கொடுத்துட்ருக்கார்.
கொஞ்சம் என்ன விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா செலவு விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடும். அதனால் கொஞ்சம் மனசு வந்து திக்கு திக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். என்னடா இது பணம் போய்கிட்டு இருக்கேன்னு அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாம் திரும்பி வந்துடும். எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. அதே போல் உடல்நிலையில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். சில நேரங்கள்லாம் அது சாதாரண பிரச்சனையாக தான் இருக்கும், அதை பார்த்து பயந்துடாதீங்க. கொஞ்சம் கழுத்து வலிக்குது, தலை வலிக்குதுன்னா உடனே ஒரு பயம் வரும். அதெல்லாம் பயப்படக்கூடாது, எல்லாமே சரியாயிடும். ஒன்றும் பெரிய அளவுக்கு துலாத்துக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. உடல் ரீதியான பிரச்சனைகள் வரவே வராது. ஏன்னா சனி பகவானும் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு, செவ்வாய் பகவானும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு. அப்படி இருக்கும் பொழுது பல மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்கும். உடல் தேக ஆரோக்கியம்லாம் சிறப்பாக இருக்கும், ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். எல்லா விஷயமே உங்களுக்கு சரியான அமைப்பாக தாங்க இருக்குது. சிந்தித்து செயல்பட்டால் மட்டும் போதும், இந்த காலம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குது. கொஞ்சம் யோசிங்க, கவலையே படாதீங்க. நல்ல இயற்கையோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த காலத்தை நீங்கள் கனிவாக எடுத்துக்கிட்டு போயிட்டீங்கன்னா இது எதிர்காலத்திற்கு ஒரு நல்ல பலனாக இருக்குங்க. அற்புதமான பலன், வெற்றியாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிலாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. இந்த காலத்தை சரியாக முயற்சி பண்ணி சரியாக அமைச்சிக்கோங்க, எதிர்காலம் தன்னால் நல்லாவே வந்துடும். அதே போல் உங்கள் அடுத்த தலைமுறைக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமாகவும் மாறிடும். அதனால் இப்போ நீங்கள் தாங்க முடிவு பண்ணிக்கணும், எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு. சில விஷயங்கள் எது நமக்கு தேவையா தேவையில்லையாங்கிறத தெளிவான முடிவு எடுத்துக்கணும். மனசை போட்டு ரொம்ப வந்து ஆசைப்படுறது இல்லை ரொம்ப தாழ்வு மனப்பான்மை இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. மிடிலாக போய்கிட்டே இருங்க. உங்களுக்கு உரியது உங்களுக்கு வந்து சேர்ந்துருங்க. இறைவனோட அனுகிரகம் எப்பொழுதும் துலாம் ராசிக்கு இருக்குங்க.